ஏழை எளிய மக்கள் விவசாயிகள் பெற்று வந்த நகைக்கடன் மத்திய ரிசர்வ் வங்கியில் தற்போதைய அறிவிப்பால் மக்கள் மிகவும் பாதிக்கப்படுகின்றனர். ரிசர்வ் வங்கியின் 9 முக்கிய அறிவிப்புகள் அனைத்து வங்கிகளையும் நிதி நிறுவனங்களையும் கட்டுப்படுத்ததும், இதனால் நகைக்கடன் பெறுவதில் பெரிய சிக்கலாக உள்ள அறிவிப்புகளை திரும்ப பெற வேண்டும். 12ஆம் தேதி மேட்டூர் அணையில் பாசனத்திற்காக திறக்கப்படும் தண்ணீர் தங்கு தடையின்றி கடைமடை பகுதிகளுக்கு வந்து சேர்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். கீழையூர் ஒன்றிய பகுதியில் உள்ள கடைமடை பாசன வாய்க்கால்கள் தூர்வாரப்பட வேண்டும். தடுப்பணையில் சேதமடைந்துள்ள மதகுகளை சீரமைக்க வேண்டும். மேலும் இயக்க அணையில் உள்ள தடுப்பு பலகைகளை சீரமைக்க வேண்டும். இயக்க அணைகளை முறையாக பராமரிக்கப்பட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டன. தமிழ்நாடு கிராம வங்கி எதிரில் கீழையூர் ஒன்றிய கடைமடை பாசன விவசாயிகள் சங்க தலைவர் மணிவண்ணன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
அத்தனையும் திரும்ப பெறு. வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. கடைமடை விவசாயிகளை வஞ்சிக்காதே. கடைமடை விவசாயிகளை வஞ்சிக்காதே. அதே கால்வாய் மதகுகளை ஏற்றி இறக்கும் பலகைகள், ஏற்றி இறக்கும் பலகைகள் எங்கே போனது, எங்கே போனது, எங்கே போனது, எங்கே போனது? நீராகுதே, நீராகுதே. ஜூன் 12 தண்ணீர் திறந்தால், ஜூன் 12 தண்ணீர் திறந்தால் விவசாயம் செய்ய நடவடிக்கை எடு, விவசாயம் செய்ய நடவடிக்கை எடு. விதை மானியம், உர மானியம், ஒரு மானியம், ஒரு மானியம். எங்கே போனது, என்ன ஆனது, எங்கே போனது, என்ன ஆனது? விவசாயிகளின் கோரிக்கைகள் எல்லாம், விவசாயிகள் கோரிக்கைகள் எல்லாம் சித்தப்பா, சீனி சக்கர சித்தப்பா, ஏட்டில் எழுதி நக்கப்பா, ஏட்டில் எழுதி நக்கப்பா. பெஞ்சல் புயல் பாதிப்புக்கு, பெஞ்சல் புயல் பாதிப்புக்கு சொன்ன நிவாரணம் என்ன ஆனது, சொன்ன நிவாரணம் என்ன ஆனது? அது வரும், ஆனா வராது, ஆனா வராது. விவசாயிகளின் கோரிக்கைகளை, விவசாயிகளின் கோரிக்கைகளை அலட்சியம் செய்யாதே, அலட்சியம் செய்யாதே, அலட்சியம் செய்யாதே, அலட்சியம் செய்யாதே.
நகைக்கடன் சம்பந்தமா ரிசர்வ் வங்கி புதிய அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கு. அது ஏழை எளிய நடுத்தர விவசாய குடும்பங்களை மிகவும் பாதிக்கும். இப்ப கொண்டு வந்த புதிய அறிவிப்புகள் மூலமாக எந்த பலனும் விவசாயிகளும் சரி, நடுத்தர ஏழை எளிய மக்களும் பயனடைய முடியாது. அதை முற்றிலும் திரும்ப வலியுறுத்தி நாங்க ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் இன்னைக்கு நடத்தியிருக்கோம். கடைமடை பாசன விவசாயிகள் சுத்தமா இந்த இது எந்த அரசாங்கம் வந்தாலும் இதில் புறக்கணிக்கிறாங்க. கீழே இப்ப தூண் பண்ணால தண்ணி திறக்க போறாங்க. இந்த கீழே கூக்குமளிக்காதெல்லாம் சுள்ள அடைச்சு கிடக்கு, தண்ணியே வராது. பாசன மதகுகள்ல எந்த பலகைகளுமே கிடையாது. இப்ப தண்ணி திறந்து விட்டாங்கன்னா எல்லாம் கடலுக்கு வீணா தான் போகும். அதனால உடனடியாக பிடபிள்யூடி பொதுப்பணித்துறை உடனடியாக இந்த கோரிக்கைகளை எல்லாம் கேட்டு எங்களுக்கு பாசன வசதி செய்யற மாதிரி உங்களை கேட்டுக்கிறேன். பெஞ்சல் புயல் வந்து நிவாரணம் அறிவிச்சாங்க. நாங்க விவசாயிகள் எல்லாம் போய் இது கொடுத்தோம், சிட்டாடங்கள் வாங்கி. இது வரைக்கும் எந்த விதமான அந்த இதுவும் வரல, எங்களுக்கு பணமும் அனுப்பல. விளம்பரமா தான் இருக்கு, அது ஒன்றும் பணம் வரல. அதையும் எங்களுக்கு பெஞ்சல் புயலுக்கு அந்த நிவாரணத்தை வங்கி கணக்குல உடனே வர வைக்கணும்.
மணிவண்ணன், கீழையூர் ஒன்றிய கடைமடை பாசன விவசாய சங்கத்துடைய தலைவர்.
நம்முடைய பல நகைகளுக்கு பூர்வீகமாக பல நன்கொடையாக வந்திருக்கக்கூடிய, சீதனமாக வந்திருக்கக்கூடிய நகைகளாக அது இருக்கும். அதற்கெல்லாம் ரசீது கேட்டால் நாங்கள் எங்கே போவது என்பதுதான் இன்றைய தினம் எழுந்திருக்கக்கூடியது. அதே போல இப்போது மத்திய அரசும் ரிசர்வ் வங்கிக்கு பரிந்துரை செய்திருக்கக்கூடிய ஒரு அம்சம், 2 லட்சம் ரூபாய்க்கு கீழே நீங்கள் கேட்க வேண்டாம் அப்படி என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்ப 2 லட்சத்திற்கு மேலே கேட்கலாமா என்கின்ற கேள்வி எழுகிறது. எனவே எந்த விதமான அளவுகோலும் வைக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.